Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர் தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Winnergy two thousand twenty five. உங்கள் எல்லாருக்குமே விண்ட் எனர்ஜி நல்லாவே தெரியும். விண்ட் எனர்ஜிலேருந்து கரண்ட்டை உற்பத்தி பண்ணுறது தான். இங்கே ஏகப்பட்ட கம்பெனிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டால்ஸ்க்கு மேலே இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
Windergy exhibition hall four five six செவனில் தாங்க நடைபெறுது. இப்போ இந்த விண்டர்ஜி ஹாலுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸும் இந்தியன் கம்பெனிஸும் இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. நம்ம இங்கே என்னென்ன ஸ்டாலில் என்னென்னலாம் இருக்குன்றத அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. மெயினாக உங்களுக்கு இந்த கிளிப்பு, வெயிட் மிஷின்ஸ் இதெல்லாமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே இருந்தது. விண்ட் பவரோட எனர்ஜியை வந்து சேவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இங்கே ஸ்ரீ வின் எலக்ட்ரிக்கோட டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் ஸ்டால்ஸ் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் ஓப்பனிங் டேன்றதுனால உங்களுக்கு கூட்டம் அதிகமாகவே இருந்தது. பிளாஸ் லைன்ஸ் கம்பெனியோட ஸ்டாலில் உங்களுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தது கம்பெனிஸ்க்கு தேவையானது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு கம்பெனிஸ்க்கு head protection, eye protection, hearing protection, hand protection, இந்த ஒர்க்கர்ஸுக்கு தேவையான பலவிதமான ப்ராடக்ட்ஸ் வந்து கம்பெனிஸ்களுக்கும் மேனுஃபேக்சருக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் ட்ரெயின் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இந்த விண்ட் பவர் எனர்ஜி கம்பெனிஸ்க்கு எல்லாமே இங்கே இந்த எக்ஸிபிஷனில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
Textile, textile apparel.
அடுத்ததா இந்த ஸ்டால்லே நீங்க பாக்குறது W W W meter Ravi dot com. இவங்க இந்தியாக்குள்ளேயும் இன்டர்நேஷ்னலுக்குமே சேல்ஸ் பண்றாங்க. எல்லா விதமான மீட்டர்ஸும் அவைலபிளா இருந்தது. அடுத்ததா இப்போ நீங்க பாக்குறது அனபாண்ட். அனபாண்ட்லேயே உங்களுக்கு கம்பெனிஸ்க்கு தேவையான வித்தியாசமான நிறைய ஃபெவிகால் ஆகட்டும் அனபாண்ட் ஆகட்டும் நிறையவே இருக்கு. கம்பெனிஸ்க்கு தேவையான உங்களுக்கு கோட் ஆகட்டும், ஜாக்கெட்ஸ் ஆகட்டும், சேஃப்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்தியா ஃபுல்லா நிறைய கம்பெனிஸ் இந்த எக்ஸிபிஷன்ல ஸ்டால் போட்டிருந்தாங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்குற இந்த ஸ்டால் தாங்க எனர்பேக் ஸ்டால். இங்கே உங்களுக்கு ஹெவி லிஃப்டிங் டெக்னாலஜி ஆகட்டும், போல்டிங் டூல்ஸ் ஆகட்டும், presses, pullers, pumps and power units, cylinders, jacks. இவங்க ஆக்சுவலி ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய கம்பெனி. இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. இந்த எனர்பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விண்ட் எனர்ஜிக்கு மட்டும் இல்லைங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆகட்டும், ட்ரெயின் யூசேஜுக்கு எல்லாமே இவங்களோட பார்ட்ஸ் ரொம்பவே முக்கியமான சேல்ஸில் போயிட்டுருக்கு. இதையும் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாங்க.
அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது உத்தியோகி ஸ்டால். இந்த உத்தியோகி ஸ்டாலில் கம்பெனிஸ் ஆகட்டும், பில்டிங் கட்டுறதாகட்டும், உங்களுக்கு தேவையான jacket wise head protection, eye protection, hand protection, labour ப்ரொடெக்ஷனுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் இந்த ஸ்டாலில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் தாங்க விண்ட் பவர் எனர்ஜி ஆகட்டும், ஒரு ரெயில்வே துறை ஆகட்டும், இதுவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுறதாகட்டும், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான பலவிதமான பொருட்கள் இந்த Winnergy two thousand twenty five எக்ஸ்போவில் அவைலபிளாக இருக்குது.
ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ரேட் சென்டரில் நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. நிறைய கம்பெனிஸும் இங்கே நீங்கள் பார்க்கலாம். விண்ட் எனர்ஜியோட விண்ட் எனர்ஜி கம்பெனிஸில் நம்ம தமிழ்நாடு கம்பெனிஸும் நிறையவே உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. நிறைய டூல்ஸ் அவைலபிளாக இருக்குது. நிறைய உங்களுக்கு மேக்கிங் கம்பெனிஸ்க்கு உண்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிளாக தான் இருக்குது. இந்த அக்டோபர் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று இந்த செவன்த் இன்டர்நேஷ்னல் ஃபேர் நடைபெறுது. உண்மையிலேயே கம்பெனிஸ் வைஸ் உங்கள் கம்பெனியை இன்னும் மேக்கிங் டெவலப் பண்ணணுன்னா நீங்கள் மஸ்ட் இந்த ஃபேரை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.